நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மோதவ் அர்ஜுனா இணைஞ்சிருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்பவுமே கையில பென் வச்சிருப்பீங்க, இன்னைக்கு இல்ல?
நான் ஒரு தற்குறின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒரு இன்டெலிஜென்ட், ஒரு பெரிய விவரம் தெரிஞ்சவன், அப்படி இப்படி நானும் வண்டியை ஓட்டிட்டு இருந்தேன். பட்டு வேஷம் கலைஞ்சிருச்சுன்னா நமக்கு அது தேவைப்படாது இல்லையா? அதை நானும் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ம்.
ஒரு விஷயம் நமக்கு அடிக்கடி தேவைப்பட்டுச்சுன்னா அது எப்போவுமே நம்ம கையில் இருக்கும்.
ம்.
நம்ம தான் அதை சும்மா வச்சுருக்கோன்னும் போது மறந்துட்டேன். அதான்.
சரிங்க சார். சார், ஒரு பெரிய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்திருக்காரு, சிவப்பு கோட்டை அண்ணன் உங்க கட்சிக்கு வந்திருக்காரு. ஆனா இப்ப நீங்க ஒரு கட்சிக்கு யாராவது வராங்க அப்படின்னா உடனே கொண்டாடுறீங்க, எனக்கு பலம் வந்துருச்சுங்கிறீங்க, நாங்க தான் ஜெயிக்க போறோம்ன்றீங்க. அதுவே உங்க கட்சி பிடிக்காம இல்ல கருத்து வேறுபாடோட யாராவது வெளியே போனாங்கன்னா அவங்கள ஆரம்பிச்சு அவங்க குடும்பத்தை ஆரம்பிச்சு எல்லாரையும் கிழி கிழின்னு கிழிக்கிறீங்க. என்ன நிலைப்பாடு சார் இது?
சி இது ஒரே நிலைப்பாடு தான்.
ம்.
இப்போ கட்சி கருத்து வேறுபாடு காரணமாக வேற வேற கட்சிக்கு போகிறது இயல்பானது. எப்படி இயல்பானதோ அந்த மாதிரி எங்கள் கட்சியிலேருந்து வேற கட்சிக்கு போனால் அவங்க குடும்பத்தையே சந்தி சிரிக்க வைப்போம், கேவலப்படுத்துவோம், மார்ஃபிங் பண்ணுவோம்.
ம்.
அது எங்களுக்கு இயல்பானது. அதை நீங்கள் சாதாரண இயல்பானதான் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து அவங்கள மாதிரி பண்ண மாட்டோம். நாங்கள் மாற்று.
ம்.
நாங்கள் மாற்றுனா இவ்வளோ கேவலமாக தான் நாங்கள் மாற்றம் பண்ணுவோம். உங்களுக்கு அது புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதான் ரொம்ப இன்டெலெக்சுவல்.
ம்.
எங்கள் அதான் எங்கள் தலைவர் கரிஸ்மேட்டிக்காக பேசுவார்.
சரி, ஓகே. இப்ப சிவப்பு கோட்டை அண்ணன் உங்க இதுக்கு வந்தாரு. அவரு பார்த்தோம்னா அம்மா போட்டோவை பாக்கெட்ல வச்சுட்டு வந்தாரு. இப்ப இதுவே அவரு செந்தில் பாலாஜி அவரு, அப்புறம் அந்த அன்வராஜா, K K S S R, Manoj Pandian, இவங்க எல்லாம் வந்து இன்னொரு கட்சிக்கு போறாங்கல்ல, ஆளுங்கட்சிக்கு போனாங்க.
ம்.
இப்ப அவங்க எல்லாம் அதே மாதிரி போட்டோ வச்சுட்டு போனாங்களா? இல்ல. நீங்க ஏன் அதை ஆதரிக்கிறீங்க? நீங்க சொல்லிருக்கலாம்ல இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு.
இப்போ நீங்கள் வந்து இதில் எங்களோட பலவீனத்தை பார்க்கலாம். நாங்கள் எவ்வளோ பெரிய டுபாகூர்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம் பாருங்கள்.
ம்.
எங்கள் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது, நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு அம்மா ஜெயலலிதா ஃபோட்டோ தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருப்பார்.
ம்.
எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அவருக்கு சில விசிலடிச்சாங்குஞ்சி பின்னாடி சுற்றணும்னு ஆசை, அதுக்காக இந்த இடத்துக்கு வராரு.
ம். ம்.
அவருக்கு அம்மாவை வச்சு தான் ஓட்டு பிச்சை எடுக்க முடியும்னு அவருக்கு ஒரு எண்ணம்.
ம்.
எங்களுக்கு அவரை வச்சு தான் அந்த தொகுதியில் ஓட்டு பிச்சை எடுக்க முடியும்னு ஒரு எண்ணம். அப்போ அவரை கண்டிஷன் போடுற இடத்துல நாங்கள் இல்லை, எங்களுக்கு கண்டிஷன் போடுற இடத்துல அவர் இல்லை.
ஆ.
நாளைக்கு அவர் உள்ள வந்து நாலஞ்சு பேரை காசு கொடுத்து வாங்கி நாலஞ்சு மாவட்ட செயலரை கூட்டு போய் தனியாக ஒரு கட்சி கூட ஆரம்பிக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
அதனால நாங்கள் இதெல்லாம் கேட்க முடியாது. அவர் கட்சி ஆஃபீஸில் ஆளுங்களை வச்சுக்கிட்டோம், அவர் பாக்கெட்டில் அம்மா வச்சுக்கிட்டோம், போர்டில் அம்மா வச்சுக்கிட்டோம்.
ம்.
அதனால நாங்களுமே எங்கள் அம்மா அந்த அம்மாவை நாங்களுமே ஏற்றுக்குவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அம்மாவோட வந்த உடனே இந்நேரம் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்கள் கூட கட்சியில் சேர்ந்துருப்பாங்க.
ஆமா.
ஆமாம், அது நாங்கள் போய் சமாதிக்கு போய் நின்னமே வெக்கமே இல்லாமல் கூச்சப்படாமல்.
ம்.
அரசியலை கூச்சப்படக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? சிவப்பு கோட்டையான தூய்மையாளர்னு சொல்ல வர்றீங்களா?
நிச்சயமா, அஃப்கோர்ஸ் அவர் எந்த ஊழல் கரையும் இல்லாத அவர் வெள்ளை சட்டை போட்டிருக்காரு என்ன மாதிரி, அந்த வெள்ளை மனசுக்காரர் அவர்.
ஆ.
அதனால அவர் தூய்மையானவர்னு சொல்றேன்.
உங்கள் உங்களால் நிரூபிக்க முடியுமா? ப்ரூஃப் இருக்கா?
இல்ல, இப்ப அவர் வந்து போக்குவரத்து துறையில ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குற வழக்குல வந்து ஊழல் வழக்குல உள்ள போய் ரெண்டு வருஷம் கிட்ட சிறை தண்டனை வாங்கி அபராதமும் கட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஏதோ சிறப்பு நீதிமன்றத்தால அவர் விடுதலை செய்யப்பட்டாரு. அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. கிட்டத்தட்ட நாலு வருஷமா என்னமோ வந்து போட்டியிடக் கூடாதுன்னு சொன்னாங்க நீதிமன்றம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
நீங்க பாருங்க, மன் மறக்கிறவன் பெரிய மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய பெரிய மனுஷன்.
ம்.
அவர் செஞ்ச தப்புக்காக எங்க தளபதி அவரை மன்னிச்சு ஏத்திருக்காரு.
ஓ, உங்க தளபதி மன்னிச்சு ஏத்துக்கிறாரு.
ஆமா, அவர் அவர் ஊழல் பண்ணியிருக்கீங்களா, பரவாயில்ல வாங்க நான் மன்னிச்சு ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்க அவரை வரவேற்கிறோம், ஏத்துக்கிறோம். நீங்க எந்த கட்சியில யார் போட்டோ எடுத்துட்டு வந்தா கூட நாங்க சேர்த்துக்குவோம். நாளைக்கு கா சாவாக்கர் போட்டோவோ இல்லை கோல்வாக்கரோ இல்லை வந்து கோட்ஸேவோ தூக்கிட்டு வந்தா கூட நாங்க ஏத்துக்குவோம். ஒருத்தர் மோடி போட்டோ போட்டு வந்தா கூட நாங்க ஏத்துக்குவோம்.
ம். ம்.
அது அவங்க தனிப்பட்ட கருத்து. பட் எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, அந்த கொள்கையில நாங்க பண்ணுவோம். இப்ப நீங்க ஜெயலலிதாவை கேட்குறீங்க, ஜெயலலிதா யாரு?
ம்.
அயோத்தியில ராமர் கோயில் கட்டாம வேற எங்கப்பா கட்டுவாங்க அப்படின்னு கேட்டவங்க.
ம்.
நியாயமான கேள்வி. போயஸ் கார்டன்லயா கட்டுவாங்க, இல்ல கொடநாடுல கட்டுவாங்களா? அங்கதான் கட்டணும். அவங்க இந்துத்துவாவுக்கு ஆதரவா இருந்தாங்க. கரசேவாக்கு போங்கன்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் சொன்னதா கே வி முனுசாமி சொன்னார்.
ம்.
அப்ப எங்களுடைய கொள்கைக்கு நேர் எதிரானவங்க. ஆனா அந்த போட்டோ ஒரு ஆளு கொண்டு வராங்க, அவர் எங்க தெய்வம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கறதுனால நாங்க வேற வழி இல்லாம அந்த அந்த அம்மா சமாதியில போய் அம்மான்னு கெஞ்ச வேண்டியிருக்கு. எங்க நிலைமை அப்படிதான். நீங்க வந்து மாநிலத்துல இருக்க யாராவது ஒருத்தர் விஜய் கூட இருபது வருஷமா இருந்தவங்க இன்னைக்கு அரசியல்ல வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க, யாராவது ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம். யாருமே கிடையாது. எல்லாருமே மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்க தான் நம்பி இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்குன்னு சொந்த காலு கிடையாது, சொந்த அறிவு கிடையாது, சொந்த கொள்கை கிடையாது.
ம்.
எல்லாமே யாரையாவது நம்பி டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம்.
ஆனாலும் சார் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த வாச்சாத்தி இஷ்யூ நடக்கும்போது இவர் தான் வனத்துறை அமைச்சரா இருக்காரு சிவப்பு கோட்டையன்னு. அப்ப அந்த கிராமத்துல அவ்வளவு பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அது எல்லாமே அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு அந்த போராட்டம் நடத்தினவங்களை வந்துட்டு முடிச்சு விடுறதுக்கு பார்த்தாங்க, பிளான் பண்ணாங்க. அந்த போன் காலும் ரெக்கார்டும் வெளியே வந்துச்சு, மக்கள் பார்த்தாங்க.
ஆமா. ம்.
இப்படி மனசாட்சி இல்லாம புனிதமானவர்ன்றீங்களா, அதை எப்படி ஏத்துக்கிறது?
நீங்க நாங்க நாங்க ரெண்டு குழாயில இருக்க துப்பாக்கி மாதிரி அண்ணன் செங்கோட்டையன் அவரையும் விஜயும் பாக்குறோம். எப்படி கரூர் ஒரு எப்படி ஒரு துயர சம்பவமோ, வாச்சாத்தி அதை விட மிகப்பெரிய துயர சம்பவம். ரெண்டுத்துக்கும் தொடர்புடையவர்கள் யாரு? ஒத்து போகுது இல்ல? அந்த காரணத்துக்காக நாங்க ரெண்டு பேருமே ஏத்துக்கிறோம். புரியுதுங்களா? நாளைக்கு வந்து கொடியில வாகை பூ, ரெண்டு வாகை பூ பதிலா ரெண்டு தலை வரும். ஒரு பக்கம் தளபதி, ஒரு பக்கம் செங்கோட்டையனே வைப்போம். தேவைப்பட்டா வைப்போம், கூச்சமே இல்லை எங்களுக்கெல்லாம்.
பண்ணக்கூடிய ஆட்கள் தான் சார்.
வைப்போம், நாங்க வைப்போம்.
சரி, மத்த கட்சியில இருக்கிறவங்க உங்களை திட்டினா பரவாயில்ல, சொந்த கட்சியில இருக்கிற ஒரு மணி அவர் சொல்றாரு நீங்க ஏதோ நிதானம் இல்லாதவர் அப்படின்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதை நான் கோர்ட்லயே நானே சொல்லியிருக்கேனே, எனக்கு நிதானமே கிடையாது. நான் ஒரு இது நான் அப்படி நான் மாத்தி மாத்தி பேசுவேன். என்னெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு பெரிய ஆளாக்கி விடாதீங்க, தயவு செய்து விட்டுருங்கன்னு. அன்னைக்கு எனக்கு ஜட்ஜு கோர்ட்டு ஜட்ஜ் அந்த டேபிள் பின்னாடி இருந்தார், கால் தெரியல. இல்லைன்னா நான் அப்பயே பாஞ்சு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதுருப்பேன்.
ம்.
ஆனா அவர் நான் என் வார்த்தைகள்லயே அவர் புரிஞ்சுக்கிட்டு என்னை விடுவிச்சிட்டாரு.
ம்.
வெளியே வந்தோடனே உருட்டுனா நீதி வெல்லும், நேர்மை வெல்லும், சக்கரை வெல்லும் அப்படின்னு.
ம். சரி சார், இப்போ இவர் வந்து சிவப்புக்கோட்டை அண்ணன் வந்தாரு, பதவி கொடுத்துட்டீங்க. இப்ப அடுத்ததா பூக்கட்சியில இருந்து அவர் மலை அவர் வந்தா என்ன கொடுப்பீங்க? இல்ல இப்ப அர்ஜுன் சம்பத் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அண்ணாமலை வந்து ஒரு நேஷனல் லீடர்.
ம்.
அவர் ரொம்ப நல்லவர், அவர் ஊழல் பண்ணாதவர்.
ஆ.
இன்கேஸ் அவர் வராரு அப்படின்னா அவருக்கு நாங்கள் சர்வதேச தலைவரா இல்ல இல்ல நேஷனல் லீடரா அவர் ப்ரொமோட் பண்றதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
சார் உங்க கட்சியே தமிழகத்துக்கான கட்சி சார், எப்படி நீங்க நேஷனல்?
பரவாயில்ல, நாங்க கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நாங்க மாநில பொதுச் செயலாளரின் பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு அணியை உருவாக்குவோம். அது அண்ணாமலைக்கு ரெடியா இருக்கு. அதுக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா நாங்க மாநில அளவுல தான் போஸ்டிங் கொடுப்போம். அதனால நாங்க ரெடியா கொடுத்துருவோம்.
சரி, அவர் சம்பத் அவர் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அர்ஜுன் சம்பத்லாம் வந்தாருன்னா அவருக்கு நிச்சயமா நாங்க வந்து தலைவரின் தலைவர் மாநில அளவுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புது போஸ்ட் ஒன்று உருவாக்குவோம்.
ம்.
ஆஹ் அவருக்கு தேவைப்படுற ஏதாவது, அவர் எந்த விருப்பப்படுறாரோ அந்த போஸ்டிங்கை நாங்கள் அவருக்கு கொடுப்போம். தேவைப்படுற போஸ்டிங் கொடுப்போம். அடுத்து காளியம்மாள் வராங்க, அவங்களுக்கு மாநில அளவுல மீனவர்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கலான்னு இருக்கோம்.
ஆ.
ஆக்சுவலாக காளியம்மாளும் நாங்களும் ஒன் ஒரே டேட்டில் சேர வேண்டியதுதான்.
ம்.
காளியம்மாள் வந்துட்டாங்கன்னா என்னோட மவுஸ் போயிடும். ஏன்னா என்னோட கொஞ்சம் அரசியல் அறிவு ஜாஸ்தி, அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்குன்றனால நான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
பட் ஆனால் அவங்களுக்கும் போஸ்டிங் ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கு.
ம். இப்ப வானதி அக்காவே பதவியை திறந்துட்டு வந்துட்டாங்கன்னா?
அவங்களுக்குமே மாநில அளவு தான். நீங்கள் புசி சொன்னதெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்காதீங்க. அவரெல்லாம் இருபது வருஷமா போஸ்ட் ஓட்டினேன், பால் ஊத்துனேன், கட் அவுட் வச்சவனுக்கு தான் பதவி அப்படிலாம் கிடையாது. நான் என்ன என்ன எடுத்துக்கோங்க, ராஜ்மோகன் எடுத்துக்கோங்க, லைலாமணி எடுத்துக்கோங்க, சிடிஆர் எடுத்துக்கோங்க, அருண்ராஜ் எடுத்துக்கோங்க, இப்போ செங்கோட்டையன் எப்படி மாநில அளவில் வந்திருக்காங்க.
ம்.
இருபது வருஷம் போஸ்ட் ஓட்டின யாராவது ஒருத்தர் மாநில அளவில் இருக்காங்களா? ஒருத்தர் சொல்லுங்க.
ஒருத்தர்
யாருமே கிடையாது. அதனால சும்மா அதை நம்பாதீங்க. எங்களை நம்பி வந்தால் ஸ்டேட் லெவலில் பதவி ரெடியாக இருக்கு. புதுசாக ஒன்று உருவாக்குவோம். நீங்கள் கேள்வியே படாத அளவுக்கு நாங்கள் உருவாக்குவோம். நிறைய வேக்கன்ட் இருக்கு, நாங்கள் நிறைய போஸ்டிங் கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க.
எல்லாரையும் வாங்க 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 வாங்கன்றீங்களே, உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அது எப்படி எல்லாரும் பூக்கட்சியில இருந்து வர்றவங்க, ஏழை கட்சியில இருந்து வர்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு?
எல்லாத்தையுமே ஒன்றாக்குவோம், எல்லா கொள்கையும் ஒன்றாக்குவோம். இந்துத்துவால கொஞ்சம், அப்புறம் திராவிடம் கொஞ்சம், தமிழ் தேசியம் கொஞ்சம், கம்யூனிசம் கொஞ்சம், அப்புறம் வேற என்ன ஏதாவது மையம் கொஞ்சம், எல்லாத்தையுமே ஒன்றாக்குவோம். அப்படியே கொஞ்சம் குழம்பு மாதிரி ஆக்கி இப்படி வைப்போம். அது ஒரு மாதிரி புரியாத புதிராகவே இருக்கும். ஆனால் அது பேசிக்கிட்டே இருப்பாங்க வள வள வளன்னு, அது நல்லா இருக்கும். அது அந்த மாதிரி நாங்கள் வந்து நீங்கள் இப்படி மை இப்படி பார்த்துருப்பீங்கல்ல, இப்படி இப்படி திருப்பி இப்படி ஒன்று பிடிச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் ஒன்று உருவாக்க போகிறோம், எல்லா கொள்கையும் சேர்த்து. அது புரியவே புரியாது. நீங்கள் ஒரு கொள்கையும் எங்கள் தலைவர் புரியாது, பல கொள்கையை கொண்டு வந்தால் எங்கள் தலைவர் என்ன மாதிரி ஆயிடுவார் பாருங்க. அந்த மாதிரி நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அரசியலில்.
சரி சார், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு என்ன வியூகம் வச்சிருக்கீங்க?
நாங்கள் திமுகவை எதிர்க்கிற எல்லாரையுமே ஒன்று சேர்க்கிறோம். அதாவது ஆக்சுவலாக அவங்க தான் ஒன்று சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கூட சொல்லலாம். இப்போ திமுகவை எதிர்க்கிற யாராக இருந்தாலும் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து திமுகவை எதிர்க்க போகிறோம்.
யாரா இருந்தாலுமா?
ஏன் சப்போஸ்
சார் என்ன சொல்றீங்க? இந்துத்துவாவா இருந்தாலும், ஆர் எஸ் ஆ இருந்தாலும், பிஜேபியா இருந்தாலும், அண்ணங்கட்சி,
இரு இருந்துட்டு போட்டோம், அவர் இருந்துட்டு போட்டோம். யாராக இருந்தா என்ன, சீமானானா வந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ் வந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, பிஹெச் பிஎஸ்சியோ ஏதோ ஒரு அமைப்பு இருக்கே அது வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பிஎம்கேவா அது இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து எங்களுக்கு வந்துருங்க, தயவு செய்து எங்களுக்கு வந்து ஏதாவது கொடுங்க.
ம், பிஎம்கே கூடவா?
ஏன்னா கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க, அசிங்கமாக இருக்கும். இல்லை நாங்கள் எதிர்க்க ரெடி, நாங்கள் ரெடி. பாருங்க, நீங்கள் அந்த அந்த ஒரு கூட்டணியை பாருங்க, வித்தியாசமாக இருக்கும் அது.
சார் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லைல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் டேக் லைனு.
அதனால தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்குறோம்.
சரி சார், இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருவோம் நம்புறீங்க?
இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்கோம். அது இந்த இருபத்தி ஆறா இல்லை மூவாயிரத்தி இருபத்தாறான்னு கூட வச்சுக்கலாம்ல.
ம்.
ம் ம் சரி, thanks.
சரி சார், உங்களுக்கு ஏத்த டிபேட் ஷோ தான். அடுத்து சந்திப்போம். நன்றி.
ம்.